ஹலோ ஃபுட்டீஸ், இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக குயிக்காக பண்ணக்கூடிய ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். Capsicumrice. இதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய், சீரகம், சோம்பு, பிரிஞ்சி இலை, பட்டை, லவங்கம் போட்டு தாளித்து ரெண்டு பெரிய வெங்காயம், அஞ்சு பச்சை மிளகாய் போட்டு நல்லா வதக்கி, இந்த ஸ்டேஜில் ரெண்டு குடமிளகாய் இந்த மாதிரி துண்டு துண்டாக நறுக்கி அதையும் போட்டு நல்லா வதக்கிட்டு வாசனை வர ஆரம்பிச்சதுக்கப்புறமா அரை மணி நேரம் ஊற வச்ச ஒரு கப் அரிசியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அரிசி நல்லா கோட்டானதும் ஒரு கப்புக்கு ரெண்டு கப்பு தேங்காய் பாலையும் அதை ஆட் பண்ணி உப்பையும் போட்டு குக்கரை மூட போடுற சமயத்தில் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு நல்லா கலந்து விட்டு மூடிடுதுங்க. ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம ஃப்ளேவர்ஃபுல்லான ஒரு ரைஸ் ரெடி. இதுக்கு காரசாரமாக chilli paneer, chilli gobi, chilli chicken மட்டும் இல்லாமல் பொரியலுக்கும் சூப்பராக செட் ஆகும். ஒரு குட்டி லைஃப் டிப், தளபதி ஸ்டைலில் சொல்லணும்னா ஆல் is well, நம்ம ஸ்டைலில் சொல்லணும்னா எல்லாம் நன்மை. லைஃப்பில் ஏதாவது நல்ல விஷயம் நடந்தால் பரவாயில்ல, கெட்ட விஷயம் நடந்தால் அதையே நினச்சி அங்கேயே ஸ்டக் ஆகிட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்லைங்க. எல்லாம் நன்மைக்கேன்னு எப்பயும் பாசிட்டிவாக ஹாப்பியாக இருங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ்க்கு நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சீக்கிரமே இன்னொரு சூப்பரான வீடியோட மீட் பண்ணுறேன். டாடா, பாய்.